தவாவை எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த காரத்துக்கு தேவையான காரப்பொடியும் போட்டாச்சுங்க. அதாவது கலந்து அரைச்ச பொடி தான். தனி மிளகாய் பொடினா ரொம்ப காரமாக இருக்கும். நீங்கள் வேணால் அப்படி போட்டுக்கோங்க. இது வந்து கலந்து அரைச்சது தான். இது எல்லாத்தையுமே இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுட்டு என்ன காரம்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. மசால் பொடி நல்லா எண்ணெயிலே வதங்கின பிறகு கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ வாழைக்காயை கழுவுனது இதை எடுத்து போடுறோம். அந்த ஸ்லைஸ் பாருங்கள் எவ்வளோ மெல்லிசாக இருக்குது பாருங்கள். அப்போ இது உடையாமல் நம்ம செய்யறதுக்கு தான் அகலமான சட்டியை வைக்கணும். எங்கள் அம்மா வீட்டிலலாம் அப்போ வந்து நாங்கள் விறகு அடுப்பில் தானங்க சமைப்போம். அப்போ வந்து என்னென்னா நல்லா எண்ணெய் ஊற்றிடுவோம். பட் நல்லா இரும்பு சட்டி, அடுத்தது வார்ப்பு இரும்புன்னு சொல்லுவாங்க, அதுதான் இப்போ கேஸ்ட் அயர்ன்னு சொல்கிறாங்க. அந்த வார்ப்பு இரும்பில், அடுத்தது மண் சட்டியில் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அதில் அப்படியே போட்டு நெருப்புலையே போட்டு இந்த மாதிரி தண்ணி லைட்டாக தாங்க தண்ணி ஊற்றணும், இல்லாட்டி வாழைக்காய் உடஞ்சிரும். ஏன்னா வாழைக்காய் நல்லா சீக்கிரமாக வேகக்கூடிய தண்ணியாக. இப்போ இந்த மசாலா இந்த மாதிரி பார்த்திங்களா, இந்த ஸ்டேஜ்லேயே வெந்ததும் அப்படியே நிப்பாட்டிங்கன்னா இந்த மசாலா நம்ம தொக்கு மாதிரி எடுத்து வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டே வாழைக்காயை தொட்டுக்கலாம். ஒரு தயிர் இருந்தால் கூட போதும். இல்லை தயிரே வேண்டாம்னா இந்த ஒன்றே.